சாதிவாரி கணக்கெடுப்புக்கு மத்திய அரசு ஒப்புதல் அளித்திருப்பதற்கான பின்னணி தகவல்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1865இல் தொடங்கி 1872 வரை 8 ஆண்டுகளுக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. 1881ஆம் ஆண்டு கணக்கெடுப்பில்தான் சாதிவாரி கணக்கெடுப்பு முழுமையாக எடுக்கப்பட்டது. 1931ஆம் ஆண்டு வரை 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி பற்றிய தகவல்களும் இடம்பெற்று வந்தன. ஆனால் இரண்டாம் உலகப் போர் காரணமாக 1941இல் நடந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதி குறித்த தகவல்கள் சேர்க்கப்படவில்லை. இதனிடையே சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1951ஆம் ஆண்டு நடைபெற்றது. இதிலும் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கப்படவில்லை. இதைத் தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று அரசியல் கட்சிகள், சமூக அமைப்புகள் கோரிக்கை வைத்து வந்தன. இதற்கு பிடி கொடுக்காமல் பல ஆண்டுகளாக சாதிவாரி கணக்கெடுப்பை ஆதரிக்காத மத்திய பாஜக அரசு தற்போது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த ஒப்புதல் அளித்துள்ளதற்கான பரபரப்பு பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்பு வரை பாஜகவின் முக்கிய வாக்காளர்கள் உயர் சாதியினர் மட்டுமே என்ற கருத்து இருந்தது. 2014ஆம் ஆண்டுக்கு பின்னர் மக்களவை தேர்தல்களில் அதிகளவில் களமிறங்கிய ஓபிசி பாஜக வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். பாஜகவின் ஆரம்ப கட்ட அரசியலில் பாரதிய ஜனசங்கம் 7% வாக்குகள் மட்டுமே பெற்றதாக ஒரு புள்ளி விவரம் உள்ளது. இந்த எண்ணிக்கை 1996ஆம் ஆண்டில் 19%ஆகவும், பிரதமராக மோடி பதவியேற்ற பின்பு 2019ஆம் ஆண்டில் 44%ஆகவும் உயர்ந்தது. பாஜகவுக்கு 2019ஆம் ஆண்டில் 22.8% இருந்த ஓபிசி எம்பிக்கள் 2024ஆம் ஆண்டில் 25.4% அதிகரித்துள்ளனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் பார்க்கும்போது 26.2% ஓபிசி எம்பிக்கள் உள்ளனர். இதைவிட அதிகமாக இந்தியா கூட்டணியில் 30.7% ஓபிசி எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். சாதிவாரி கணக்கெடுப்பின் மூலம் ஓபிசி ஆதரவு மேலும் அதிகரிக்கும் என்று பாஜக நம்புவதே தன் முடிவை மத்திய அரசு மாற்றுவதற்கான முக்கிய காரணம் என்ற பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது.